நமது வினை பயன்களை உடைப்பதில் தானங்களுக்கு தனியிடம் உண்டு. ஒவ்வொருவரும் அவரவர் சக்திக்கு ஏற்ப தானங்களை செய்ய இயலும். மனிதன் உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக உள்ளது உணவு. அதன் பொருட்டு பிறருக்கு தானம் செய்தலும் அதன் பலன்களும். தானத்தில் சிறந்தது அன்னதானம். அன்னமிட்ட வீடு சின்னங்கெட்டு போகாது. 23ஆம் திகதி தை மாதம் 2026ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி சாரா கேமவண்ணன் இவரால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.